திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளிய தேவாரம் முதலாம் திருமுறை பார்த்துட்டு வரோம். இதுல திருநாரையூர் பதிகம் முதல் பார்த்தோம் முப்பத்தி மூணுல. இப்போது இரண்டாவது திருநாரையூர். திருச்சிற்றம்பலம். காம்பினை வென்ற மென்றொளி பாகன் கலந்தார் தாங்கு தேம்புனல் சூழ் திகழ் மாமடு வீற்றிரு நாரையூர் மேய பூம்புனல் சேர்புரி புன்சடையான் புலியின் உரித்தோன்மேல் பாம்பினை வீக்கிய பண்டரங்கன் பாதம் பணிவோமே. பொருள்: உமையொரு பாகமும் கொண்டவர், நீர்நிலைகள் கொண்ட திருநாரையூரில் உறைபவர். கங்கையை ஜடையிலும் புலித்தோலை ஆடையாகவும் கொண்டு பாம்பை இடையில் கட்டி பண்டரங்கம் என்னும் திருக்கூத்தை ஆடுபவர். திருவடியை பணிந்து வணங்குவோம். தீவினை ஆயின தீர்க்க நின்றான் இருநாரையூர் மேயான் பூவினை மேவு சடைமுடி யான் அன்புடை சூழ பல பூதம் ஆவினைங் லைந்து கொண்டாட்டு கந்தனாட்டங்கர் மதின்மூன்றும் ஏவினை அழித்தான் கழலே பரவா ஒழுவுமே. தீவினைகளை தீர்ப்பவர், திருநாரையூரில் உறைபவர், மலர் மாலையை சடையில் அணிபவர், பூத கூட்டங்களின் தலைவர், பஞ்ச கவ்யத்தில் மகிழ்பவர், முப்புறத்தை எரித்தவர் திருவடியை போற்றி வணங்குவோம். மாயவன் சேயவன் வெள்ளியவன் விடஞ்சேரு மைமிடற்றான் ஆயனவாகி யொத்தரந்த மூவானென்று வரையாகம் தீயவன் இரவன் பூமியவனென்று நாரையூர் தன்னில் மேயவனை தொழுவார் மேல்வினையாயினும் விடுமே. கருநிறத்தவன் செந்நிறத்தவன் வெண்ணிறத்தவன் நீலகண்டன் என்று வேறுபடும் தன்மைகளுடன் முதன்மையாக விளங்குபவன். மலையானையாம் தீனன் நீரினன் பூதியானவன் திருநாரையூரான் திருவடியை வணங்க வினை அகலுமே. துஞ்சிருள் அடு ஆடுவார் தூமுறுவல் துலங்கும் டம்பினாராய் அஞ்சுடரொரி யாடுவாரார் அழலார் விழிக்கண் நஞ்சுமிழ் நாக மரங்கிசைப்பார் நலனோங்கு நாரையூர் எஞ்சிய சிவனடியார்க்கே மைப்படு வார்க்கினி இல்லை ஏதமே. நள்ளிரவில் நடனம் புரிபவன்.
புன்முறுவல் செய்யும் பண்பினன், கைவீசி ஆடுபவன், முக்கண்ணன், பாம்பைக் கட்டியவன். திருநாரையூரானுக்கு அடிமைப்பட்டு வாழ்பவர்களுக்கு எந்த துன்பமும் இல்லையே. பொங்கிளங் கொன்றையினார் கடலை விடமுண் டிமையோர்கள் தங்களை யாரிடம் தீர நின்ற தலைவர் சடைமுடி மேலார். திங்களை வைத்தனள் லாடினார் திருநாரையூர் மேய வெங்கனல் வெண்ணீறணிய வல்லவரே விழுமியாரே. கொன்றை மலரைச் சூடியவன், நஞ்சை உண்டு தேவர் துயரைத் தீர்த்தவன், சடையில் பிறையைச் சூடி தீயைக் கையில் ஏந்தி ஆடுபவன், திருநீறு பூசியவன். போற்றி வணங்குபவர்கள் நலன் பல பெறுவர். பாருருவாய் மையினாற் பரவும் பரமேட்டிப் பைங்கொன்றை தாருமாற் புடையான் மலையில் அறைவன் மலைமகளே சீருமாற் சிறை வண்டுறை திருநாரையூர் மிறைவர் கியவென் ஒன்றோடு ஒற்றுவாவே. தொண்டரின் வழிபாட்டை ஏற்றவர், கொன்றை மாலை அணிந்தவர், கயிலையின் தலைவன், உமையொரு பாகர். வண்டினங்கள் வட்டமிடும் பூஞ்செடிகள் தழைத்திருக்கும் திருநாரையூரில் உறைபவர் எம் இறைவர் அவரே. கள்ளி இடுதலை ஏந்துகை யர்கரி காடார் கண்ணுதலார் வெள்ளிய கோவண வாடை தன்மேல் மிளிரார் வார்த்து நள்ளிரு நாட்டம் தாடுவார் நன்னலன் ஓங்கு நாரையூரில் உள்ளிய போழ்திலம் மேல் வருவர் வினையாயின ஓடுமே. இடுகாட்டில் மண்டையோட்டைக் கொண்டுள்ளவர், நெற்றிக் கண்ணினர், கோவண ஆடையினர், பாம்பை கட்டியவர், நள்ளிரவில் நடனம் புரிபவர், திருநாரையூரில் உறைபவர். அவரை வணங்க தீவினைகள் நீங்கிவிடும். நாமென பலவும் உடையார் நலனோங்கு நாரையூர் தாமமென் உரைப்பர் பறை யாழ்குழல் தாளார் கழல்பயில ஈம விளக்கெரிய சூசுடலை எம்பும் இடுகாட்டில் சாமுறை நின்றாட வானும் தழலாய் சங்கரனே. பல திருப்பெயர் உடையவர், திருநாரையூரில் வாழ்பவர். பறை யாழ் குழல் ஒலிகளுடன் இடுகாட்டில் எரியும் கொள்ளியை விளக்காக கொண்டு நடனமாடுவார். அவர் சங்கரனே ஆவார். ஊனுடைய வெண்டலை கொண்டுழல்வார் ஒளிர் புன்சடை மேலார். வானிடை வெண்மதி வைத்துகர்ந்தான் வரி வண்டி யாழ் முரலை தேனுடைய மாமலரன்னம் வைகுந்தம் திருநாரையூர் மேய ஆனிடை துகந்தானடி பரவா வடைவோமே.
மண்டையோட்டை ஏந்தி திரிபவர், சந்திரனை சூடியவர், வண்டுகள் யாழ் போல் ஒலிக்கும் அன்னம் உறையும் திருநாரையூரில் உள்ளவர். பஞ்ச கவ்யத்தை ஏற்கும் அந்த பிரானை வணங்கி நற்கதி அடைவோமாக. தூசு புனை துவராடை மேவும் தொழிலாடிரம்பினுள் மாசுடை துடை நீத்தவர் கண் மைநிறை மை கேளாதே தேசுடையீர்கள் தெல தடைமின் நாரையூர் தன்னில் பூசு பொடித்தலை ரவுடையார் அடியே பொருத்தமே. யாரடியே பொருத்தமே. பௌத்த உடை உடுத்தியும் அறியாமையை கொண்டவர் சமணர். உடை இல்லாமலும் உபதேசிப்பவர். அவற்றை ஏற்காதீர்கள். சிவனே மெய்யென்று விளங்க திருநீறு அணிந்து அவர் திருநாரையூரில் உறைகின்றார். அவர் திருவடியை வணங்குங்கள். தன்மதி தாழ்பூழ் பொழில் சூழ் புகலி தமிழ்ஞான சம்பந்தன் ஒன்மதி சேர் சடையானுரை திருநாரையூர் தன்மேல் பன்மதியார் சொன்ன பாடல் பத்தும் பயின்றார் வினை போகி மன்மதியாது போய் வான் புகுவார் வானொரு எதிர்கொளவே. தமிழ் ஞான சம்பந்தன் சந்திரனை சூடிய இறைவன் உறையும் திருநாரையூர் மீது பாடிய இந்த பதிகத்தை ஓதுபவர்கள் வினைகள் நீங்கி தேவலோகத்தை அடைவார்கள். திருச்சிற்றம்பலம்.